இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற வருகின்றேன் என்று முதல் வாசகமும், பதிலுரை பாடலும் உமது திருவுளம் நிறைவேற்ற கடவுளை இதோ வருகின்றேன் என்றும், இந்த நற்செய்தி வாசகமும் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதை பற்றியே குறிப்பிடுகின்றது. ஆக இன்றைய திருவழிபாட்டினுடைய முக்கிய கருத்தாக நம் ஒவ்வொருவருக்கும் அமைவது கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்துக் கொண்டிருக்கின்றார் மக்களுக்கு. அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டுவிட்டு ஆண்டவருடைய தாயும் அவருடைய சகோதரர்களும் வருகிறார்கள் ஆண்டவரை கூட்டி செல்ல வேண்டும் என்பதற்காக. அந்த நேரத்தில் அவர்கள் வெளியே நின்று கொண்டு ஆண்டவர் இயேசு வர சொல்லுமாறு ஆள் அனுப்புகிறார்கள். அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கிருந்த மக்கள் அனைவரையும் சுற்றி பார்த்துவிட்டு சொல்லுகின்றார், யார் என்னுடைய தாய், என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள்? கடவுளுடைய திருவுளத்தின்படி வாழ்பவரே என்னுடைய தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் என்று ஒரு புதிய போதனையை கொடுக்கின்றார். பல நேரத்திலே இந்த நற்செய்தி பகுதியை எடுத்துக்கொண்டு பல பேர் சொல்லுகின்றார்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாய்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதை எடுத்து சொல்லுகின்றார்கள். ஆனால் உண்மையிலுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த போதனையை நன்கு அறிந்திருந்தால் அன்னை மரியாள் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றி தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்திருக்கின்றார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். யார் யாரெல்லாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களை என்னுடைய தாயும் தந்தையும் என்னுடைய தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஆவார்கள் என்பதை எடுத்து சொல்வதன் மூலமாக ஆண்டவர் அன்னை மரியாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். அதே நேரத்திலே மற்ற அனைவரையும் அவர் ஒரே விதமாக பார்க்கின்றார். யார் வேண்டுமானாலும் ஆண்டவர் இயேசுனுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் ஆக முடியும் என்பதை எடுத்து கூறுகின்றார். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம், நாம் அந்த அதிகாரத்திலே வாசிக்கின்ற பொழுது பதினாறாவது வசனம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நான் கொடுக்கின்ற போதனைகள் எல்லாம் என்னுடையதல்ல, மாறாக கடவுளுடையது. யார் யாரெல்லாம் கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் அறிந்து கொள்வார்கள், இந்த போதனைகள் அனைத்தும் கடவுளிடமிருந்து வந்தது, என்னுடையதல்ல என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார். ஆக இன்றைய நற்செய்தியிலே சொல்லப்பட்ட அந்த வசனத்தை அன்னை மரியாள் முழுவதுமாக அறிந்து கொண்டவராக தான் இருந்திருப்பார். ஏனென்றால் வாழ்நாள் முழுவதும் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்ந்தவர். நாம் வாசிக்கின்றோம் லூக்கா நற்செய்தியிலே ஒன்றாவது அதிகாரத்திலே கடவுள் கபிரியேல் வானதூதரை அன்னை மரியாவிடத்திலே அனுப்பி தன்னுடைய திருவுளத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது அன்னை மரியாள் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றார், இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியை எனக்கு நிகழ்த்தும் என்று சொல்வதன் மூலமாக கடவுளை இதோ நான் உமது திருவுளத்தை நிறைவேற்றுகிறேன், என்னுடைய திருவுளத்தை அல்ல என்பதை அந்த இடத்திலே அன்னை மரியா வெளிப்படுத்துகின்றார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அன்னை மரியாள் அதை வெளிப்படுத்தினார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்று என்பது பல நேரத்தில் நமக்கு மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம்.
அன்னை மரியாவுக்கு நன்றாக தெரியும், அந்த இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றப் போகின்ற பொழுது தான் கல்லால் அடிபட்டு கூட இறந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை அறிந்த பிறகும் கூட, தனது உயிரே சென்றுவிடும் என்பதை அறிந்தும் கூட, இதோ நான் உமது திருவுளத்தை நிறைவேற்றப் போகிறேன் என்று சொன்ன அன்னை மரியாவை தவிர இந்த உலகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் தவிர வேறு யார் கடவுளுடைய திருவுளத்தை அதிக அளவிலே நிறைவேற்றியிருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்விலும் நாம் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவராக வாழ வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார். மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே சொல்லுகின்றார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என அழைப்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் புக முடியாது, மாறாக என் தந்தையினுடைய திருவுளத்தின்படி வாழ்பவரே விண்ணரசுக்குள் நுழைய முடியும் என்பதை எடுத்து கூறுகின்றார். ஆக நாம் இறைவனை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்வதால் நாம் விண்ணரசுக்குள் நுழைய போவது கிடையாது. மாறாக அவருடைய போதனைகளை ஏற்று அவருடைய கட்டளைகளின்படி வாழ்ந்து அவருடைய திருவுளத்தின்படி வாழ்வோம் என்ற பொழுதுதான் நாம் இறைவனை அடைய முடியும். இறைவன் தனது திருவுளத்தை விவிலியத்திலே பல இடங்களிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். அது இறைவனுடைய திருவுளம். நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ வேண்டும் என்பதையும் கொடுத்திருக்கின்றார். நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திருவுளமாக இருக்கின்றது. ஆக அவருடைய கட்டளைகளைப்படி வாழ்வோம், நாம் இறைவனை அடைவோம். ஆமேன்.